US embassy இந்தியர்களுக்கு மறுபடியும் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அமெரிக்கால போய் படிக்கணும் அப்படின்னு அப்ளிகேஷன் போட்டதுக்கு அப்புறம், நீங்க விசாவுக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் உங்க மேல ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு, உங்க மேல ஏதாவது ஒரு கேஸ் இதற்கு முன்னாடி இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா உங்களோட விசாவை கண்டிப்பா நாங்க ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை இப்ப கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிரந்தரமா அமெரிக்காவுக்குள்ள வர தடை விதிக்கப்படும், உங்களை நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை இப்ப சொல்லியிருக்காங்க US embassy. So இப்போ உங்களோட நாட்டில் ஏதாவது ஒரு குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கு, உங்க மேல ஏதாவது கேஸ் ஃபைல் ஆயிருந்தாலுமே கூட உங்களை அமெரிக்காவுக்குள்ள வர நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் இப்போ US embassy சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூலையும் நீங்க இந்த மாதிரி விஷயங்களை மறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கப்படும், இல்லை அப்படின்னா நிரந்தரமா அமெரிக்காவுக்குள்ள நீங்க வர முடியாத அளவுக்கு உங்களை நாங்க பேன் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விசா அப்ளை பண்ணும் போதும் இந்த குற்ற சம்பவங்கள்ல மறைச்சிட்டு நீங்க அமெரிக்காவுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க திரும்பி அமெரிக்காவுக்குள்ளே வர முடியாது அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த ஒரு அறிவிப்புக்கு முன்னாடி ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, விசா யூஸ் பண்றவங்க ஓவர் ஸ்டே பண்ணீங்க அப்படின்னா உங்களை மறுபடியும் அமெரிக்காவுக்குள்ள வர அனுமதிக்க மாட்டோம், உங்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுப்போம். ஸோ இங்க விசா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓவர் ஸ்டே பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை கொடுத்திருந்தாங்க. அதற்கு அடுத்தபடியா தான் இப்ப இந்த ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்காங்க. உங்க மேல ஏதாவது கேஸ் ஃபைல் ஆயிருக்கு, இல்ல நீங்க ஏதாவது குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டு சிறை தண்டனை பெற்றுட்டு வரீங்க அப்படின்னாலுமே உங்களை அமெரிக்காவுக்குள்ள வர அனுமதிக்க மாட்டோம், அது ஒரு பெரிய பிரச்சனையா போய் முடியும் அப்படிங்கறத இப்ப சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப என்னென்ன மாதிரியான எச்சரிக்கைகள்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நீங்க ஒரு சிறிய குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டு இருந்தாலும் உங்களோட விசா ரிஜெக்ட் பண்ணப்படும். அதே மாதிரி ஒரு வழக்குல நீங்க கைது செய்யப்பட்டு இருந்தாலும் தூதரகம் வந்து அதை கண்டுபிடிச்சிருவாங்க. சோ நீங்க பொய்யும் சொல்லக்கூடாது, விசா இன்டர்வியூல இந்த உண்மையை சொல்லணும் அப்படிங்கறத சொல்றாங்க. அதுக்கப்புறம் US embassy இதை கண்டுபிடிச்சாங்கன்னா உங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படும், மறுபடியும் அமெரிக்காவுக்குள்ள வர்றதை அனுமதிக்கவே மாட்டோம் அப்படிங்கறது தான் இப்ப சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விசா இன்டர்வியூல உண்மையை மட்டும்தான் பேசணும், நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் அமெரிக்காவுக்குள்ள வர முடியாத அளவுக்கு நாங்க பேன் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு வார்னிங்கை இப்ப கொடுத்திருக்காங்க. சோ அந்த சமயத்துல உங்களோட விசாவை மட்டும் நாங்க ரிஜெக்ட் பண்ண மாட்டோம், மறுபடியும் அமெரிக்காவுக்குள்ள வர்றதவே நாங்க பேன் பண்ண முடியும் நாங்க நினைச்சா அப்படிங்கிறது தான் இப்போ US embassy சொல்லியிருக்காங்க. சோ இந்த வார்னிங்க்கு முன்னாடி தான் ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாங்க, ஓவர் ஸ்டே பண்ணாதீங்க, ஓவர் ஸ்டே பண்ணாலும் மறுபடியும் அமெரிக்காவுக்குள்ள நீங்க வர முடியாது அப்படிங்கறதையும் குறிப்பிட்டு இப்ப மறுபடியும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த வார்னிங் எல்லாம் யாருக்கு அப்படின்னா இந்திய மாணவர்கள், இந்தியர்களுக்கு தான் இந்த வார்னிங் இப்ப கொடுத்திருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுல இந்தியர்கள் அதிகமா இருக்காங்க, அவங்களோட பங்களிப்பு அதிகமா இருக்கு. H1B visa use பண்றவங்களும் அமெரிக்கால அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட் விசா யூஸ் பண்றவங்களும் அமெரிக்கால அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி டூரிஸ்ட் விசா யூஸ் பண்றவங்களுக்கும் இந்த வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விசா அப்ளை பண்றீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா நீங்க நேர்மையா தான் இருக்கணும், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரிஜினலா இருக்கணும், ஃபேக் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி வைக்காதீங்க அப்படிங்கறத US embassy இப்போ வார்ன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சட்ட விதிகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத அறிவுறுத்தியிருக்காங்க. உங்க மேல ஏதாவது கேஸ் ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னா அந்த உண்மையை மறைக்காம நீங்க குறிப்பிடணும் அப்படிங்கறத இப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ சின்னதா எந்த ஒரு மிஸ்டேக் பண்ணாலுமே அது உங்களோட ஃபியூச்சர்ல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறத இப்ப குறிப்பிட்டிருக்காங்க. ஆல்ரெடி ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சட்ட விரோதமா குடியேறியவங்களை எப்படியாவது விரட்டணும் அப்படிங்கிற முனைப்போட செயல்பட்டுட்டு வராங்க. இதற்கு முன்னாடி தான் ஓவர் ஸ்டே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இந்தியர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இப்ப வந்திருக்கக்கூடிய அந்த வார்னிங் படி உங்க மேல குற்ற நடவடிக்கைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதன் உண்மையை சொல்லிடணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களை நாங்க அமெரிக்காவுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற வார்னிங்கை இப்போ US embassy சொல்லியிருக்காங்க. இது இப்போ இந்தியர்கள் மத்தியில ஒரு வித கவலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.